ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்தியன் எக்கனாமி அதுதான் வந்து ஓவர் வெயிட்டேஜ் 20 கொஷின்ஸ் வந்து இதிலிருந்து கேட்குறாங்க. அதில் இம்பார்ட்டண்ட்டாக உள்ள லெசன் வைஸாக வந்து நம்ம எந்தெந்த லெசன்லாம் கவர் பண்ணலாம் அப்படிங்கிறது வேர் டு ஸ்டடி தான் இது. வேர் டு ஸ்டடி பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்ட மாதிரி, அப்புறம் வந்து திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், இதுலேயே வந்து என்டிசி அதுவுமே வந்து கவர் ஆகும். ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த மூணு டாப்பிக்கும் வந்து எந்தெந்த லெசனில் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஆறாம் வகுப்பு 6th standard second டேர்மில் வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டு பொருளியல் எக்கனாமிக்னா ஒரு அறிமுகம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எக்கனாமிக்னா என்ன, பண்டம்னா என்ன, பணிகள்னா என்ன, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்றது இந்த டாப்பிக்கில் வரும். அப்புறம் 7th standard இது டேர்ம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி, அது வந்து எப்படி அவங்க உற்பத்திக்கு அனுப்புகிறாங்க, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை உற்பத்தி என்னென்ன வரும் அப்படின்றது இருக்கும். அப்புறம் ரொம்ப மெயினாக பார்க்க வேண்டியது 11th standard 12th standard book தான். 11th standard புக்கில் வந்து 7வது லெசன் 8வது லெசன் பார்த்துக்கோங்க. அதாவது இந்திய பொருளாதாரம், அதில் வந்து நிறைய 4 பேர் வந்து இலக்கண கோட்பாடு, செல்வ இலக்கணம், அந்த மாதிரி பொருள் இலக்கணம்னு 4 இலக்கண வகைகளாக பிரித்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கோட்பாடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த இது இருக்கும் இல்லையா, பாக்ஸ் கண்டென்ட்டில் வந்து யார் என்ன சொன்னாங்க அப்படின்ற அந்த கோட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எதை புக் பேக் அந்த ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை நோட் பண்ணி வச்சுட்டு புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் 8வது யூனிட்டில் வந்து என்னென்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். இது வந்து எக்கனாமிக் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி பின்னாடி அதோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, பொருளாதாரத்தை பற்றி என்னென்ன கூற்று சொன்னாங்க, அந்த பாம்பே பிளானு, சர்வோதயா பிளானு, மக்கள் பிளான், MN Roy plan, அதெல்லாம் இதில் தான் வரும். இதுவும் இம்பார்ட்டண்ட்டான லெசன். அப்புறம் வந்து 12ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு யூனிட்டு பேரியல் பொருளாதாரம், அதாவது மைக்ரோ மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது 1.1லேருந்து 1.8 வரைய பாருங்கள். இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து தேசிய வருவாய், பொது நிதி, ரிசர்வ் பேங்க்கு, நிதி ஆணையம் மற்றும் சரக்கு மற்றும் சேவை வரி, இது எல்லாமே எங்கே இருக்குன்னா 12ஆம் வகுப்பு பொருளியலில் 6, அப்புறம் நாலாவது யூனிட்டு, 9வது யூனிட்டு, ஸோ 2வது யூனிட்டு, இதெல்லாம் 12ஆம் கிளாஸ் புக்கில் பார்த்துக்கோங்க. 12th புக்கில் வந்து 2, 4, 9 இந்த மூணும் மேஜராக கவர் பண்ணும். அப்புறம் வந்து 11ஆம் வகுப்பில் வந்து 5வது லெசனும் படிக்கணும், 7வது லெசன் படிக்கணும், 8வது லெசன், 1வது லெசன், அப்புறம் 9வது லெசன், இது எல்லாமே கவர் ஆகும். அப்புறம் வந்து 10, 11, 12, 10, 11, 12 இது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. இதில் இந்த 7, 8, 9, 10, 11, 12 இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் வந்து 11ஆம் வகுப்பு பொருளியலில் கொடுத்துருக்காங்க. பொருளியலில் தான் வந்து அலகு 5. பொருளியல் அப்படின்னா அந்த காமர்ஸ் புக்கில் வந்து அந்த ரிசர்வ் பேங்க் பற்றி கொஞ்சம் டைலாக் இதில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து 12ஆம் வகுப்பு பொருளியல். இது வந்து பொருளியல்னால் காமர்ஸ் நினைக்கிறேன். அதில் வந்து வங்கியல் பற்றி டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நிதி பொருளியல், அதாவது ஃபிஸ்கல் பாலிசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபிஸ்கல் பாலிசி, அந்த வருவாய் தனியாக செலவு தனியாக எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படிங்கிறது, அது வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இம்பார்ட்டண்ட்டான அந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் உள்ளதை பார்த்துக்கோங்க. அப்புறம் ஜிஎஸ்டியில் வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் யூனிட் 4, 12ஆம் வகுப்பு வந்து யூனிட் 9, இதுவும் அந்த ஃபிஸ்கல் பாலிசி தான். பொருளியலில் 9.9. ஸோ 9வது யூனிட் வந்து 9.9லேருந்து 14 வரைக்கும் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து 11ஆம் வகுப்பு வணிகவியலில் வந்து என்னென்னா நேர்முக வரிகள், வரிகள்னால் என்ன அப்படின்றத வந்து டைரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வரிகள்னால் என்னன்றதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு அதில் இருக்கக்கூடிய அந்த பணம் சேமிப்பு, பணம் கடன். அப்புறம் வந்து 10th லெசனில் ஃபஸ்ட்டு யூனிட்டு, இது நிறைய டைம் பார்த்துருப்போம். ஃபார்முலாஸாக இருக்கும் இல்லையா, ஜிடிபினா என்ன, ஜிஎன்பினா என்ன, என்டிபினா என்ன, என்என்பினா என்னன்றது இதில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு லெசன் நீங்கள் படிச்சிங்கனாலே, இந்த ஒரு லெசன் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மற்றதெல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத வந்து ஈஸியாக நீங்கள் வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டு இதுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கேன். நீங்கள் தெரியாதவங்க இது என்னென்ன லெசன் அப்படிங்கிறத உங்களோட இதில் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த லெசன் டாப்பிக்கை மட்டுமாவது லைட்டாக பாருங்கள். 9வது யூனிட் வந்து ரொம்பவே முக்கியமானது. நிதி பொருளியல் அதுலேயும் வந்து கவர் ஆகுது. அப்புறம் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி அதுலேயும் கவர் ஆகுது. அப்புறம் வந்து நிதி ஆணையம், அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் அதுலேயும் வந்து கவர் ஆகுது. ஸோ 9வது யூனிட் பொருளியல் அதை மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பணவியல் பொருளியலும் இம்பார்ட்டண்ட்டு, நிதி பொருளியல் இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து என்ன அப்படின்றது ரொம்பவே தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. பணவியல் பொருளியலில் வந்து அந்த சிஆர்ஆர், எஸ்எல்ஆர், பேங்க் ரேட்டு ஏற்றுறது இறக்குறது அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நிதி பொருளியலில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருவாய் என்ன, செலவு என்ன அப்படிங்கிறது இந்த நிதி பொருளியலில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ரிசர்வ் பேங்க்கோடைய ஒர்க்கு என்ன, அவங்க என்னென்ன செய்கிறாங்க, அவங்க கண்ட்ரோலில் என்ன இருக்குது, அவங்களால எதெல்லாம் பண்ண முடியும், என்னென்ன பேங்க் அவங்களுக்கு கீழே வருது அப்படின்றது ரிசர்வ் பேங்க்கில் வந்து இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து தேசிய வருமானம், நாட்டுடைய தேசிய வருமானம் வந்து ரொம்பவே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று. எப்படி வந்து நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜிடிபியை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த டாப்பிக்கு. அப்புறம் வந்து இது லைட்டாக பார்த்துக்கோங்க. ஓரலாக நுகர்வு மற்றும் முதலீடு சார்புகள், எதுலெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க கன்சியூமர், அது ரிலேட்டடாக உள்ளது.
இது சொல்லியாச்சு. அப்புறம் வந்து பேங்க்கோடைய வகைகள் என்ன அப்படிங்கிறது 11ஆம் வகுப்பில் இருக்குது. அப்புறம் வந்து அரசாங்கமும் வரிகளும், என்னென்ன வரி போட்டிருக்காங்க இது வரைக்கும் உள்ளது. அதுக்கப்புறம் தான் எல்லா வரியும் எடுத்துகிட்டு கடைசி GST போடுவாங்களே அந்த இது வந்து இதில் கவர் ஆகிருக்கும். அப்புறம் 11ஆம் வகுப்பில் வந்து வணிகவியலை டைரெக்டாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நேர்முக வரிகள்னால் என்ன அப்படின்னு. அப்புறம் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அந்த வரிகளுடைய குழுக்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் தரேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.